அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் வெளிவந்த அனைத்து படங்களையும் வரிசையாக பார்த்து வருவதில் இப்போது நாம் அறிந்து கொள்ள இருக்கும் திரைப்படம் சிரிக்காதே என்ற படமாகும். இந்த படத்தினை ஸ்ரீ ரஞ்சனி டாக்கீஸ் என்ற பட நிறுவனம் தயாரித்தது. இந்த படம் உருவான வரலாறு வியப்பிற்குரியது. எஸ் எஸ் வாசன் அவர்கள் மேடை நாடகங்களை கண்டு ரசிக்கும் பொழுது அதில் இடை இடையே பப்பூன் வேடங்கள் நகைச்சுவையை செய்து மக்களை சோகமான காட்சிகளை கூட மறந்து ரசிக்க வைப்பதை உற்று கவனித்தார். ஏன் இந்த நகைச்சுவையை காட்சியை மையப்படுத்தியே நாம் ஒரு படம் எடுக்கக்கூடாது என்று யோசித்தவர் உடனடியாக கதை விவாதத்திற்கு ஏற்பாடு செய்தார். அதில் நகைச்சுவை உணர்வு மிக்க அனைத்து ஜாம்பவான்களும் கலந்து கொண்டார்கள். அதில் குறிப்பாக கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்களும் கொத்தமங்கலம் சுப்பு அவர்களும் கலந்து கொண்டு அவரவர்கள் ஒவ்வொரு கதையை சொன்னார்கள். எல்லாவற்றையும் ஒரே கதையில் புகுத்த முடியாது என்பதை உணர்ந்த எஸ் எஸ் வாசன் அவர்கள் ஐந்து கதைகளை தேர்வு செய்து ஐந்து படமாக எடுக்க முடிவு செய்தார் எஸ் எஸ் வாசன் அவர்கள். அந்த ஐந்து படத்தின் தொகுப்பிற்கும் சேர்த்து சிரிக்காதே என்று பெயரிட்டார். ஸ்ரீரஞ்சினி டாக்கீஸ் என்ற பட நிறுவனத்திடம் இந்த படத்தினை தயாரிக்க சொன்னதுடன் அட்வான்ஸ் பணத்தையும் தந்து தமது ஜெமினி பிக்சர்ஸ் மூலம் விநியோகம் செய்வதை ஒப்பந்தமாக எழுதியும் கொடுத்தார். உடனே ஸ்ரீரஞ்சனி டாக்கீஸ் என்ற பட நிறுவனம் சென்னையில் உள்ள நியூட்டன் ஸ்டுடியோவில் மிகப்பெரிய அரங்கங்களை அமைத்து ஐந்து படத்திற்கும் தனித்தனி அரங்கங்களை அமைத்து முழு மூச்சில் படப்பிடிப்பை நடத்தி முடித்தது. இனி அந்த ஐந்து படங்களின் கதை சுருக்கங்களையும் அதில் பங்கேற்ற கலைஞர்களை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். அந்த ஐந்து படத்தின் பெயர்கள் முதலாவதாக அடங்கா பிடாரியும், இரண்டாவதாக மாலை கண்ணன் என்ற படமும், மூன்றாவதாக போலி சாமியார் என்ற படமும், நான்காவதாக புலி வேட்டை என்ற படமும், ஐந்தாவதாக யமவாதனை என்ற படமும் எடுத்து முடிக்கப்பட்டிருந்தது. இப்போது முதல் படமான அடங்கா பிடாரி என்ற படத்தினை பற்றி பார்ப்போம். இந்த படத்தினை ஆர் பிரகாஷ் அவர்கள் கதை வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார். வசனத்தை கொத்தமங்கலம் சுப்பு அவர்கள் எழுதி நடித்தார். கணவனுக்கு கட்டுப்படாத அடங்கா பிடாரி மனைவியை திருத்தும் கணவனின் உணர்வுகளை சொன்ன படமாக இது திகழ்ந்தது.
அறிவுரைகளுடன் கூடிய நகைச்சுவை இந்த படத்தில் மேலோங்கி இருந்தது. இப்படத்தில் நடித்த நட்சத்திரங்கள் Kothamangalam Subbu, T Mani, T Krishnaveni, K N Rajam, K N Kamalam ஆகியோர் நடித்திருக்கிறார்கள். இரண்டாவதாக மாலை கண்ணன் என்ற படமாகும். இந்த படத்திற்கு கதை, வசனம், ஒளிப்பதிவை செய்து இயக்கியவர் ஜித்தன் பானர்ஜி என்பவர் ஆவார். இந்த படத்தின் கதைக்கரு என்னவென்றால், மாலைக்கண் நோயால் பாதிக்கப்பட்ட கதாநாயகன் தன் மாமியார் வீட்டிற்கு செல்லும் வழியில் அவன் சந்திக்கும் சாகச பிரச்சனைகளை இந்த படத்தின் கதையம்சமாக இருக்கின்றது. இந்த படத்தில் M S Murugesan, E Krishnamurthy, P Sama, P S Gnanam, Nagalakshmi, Radhabai, Meenakshi ஆகியோர் நடித்திருக்கிறார்கள். மூன்றாவதாக போலி சாமியார் என்ற படமாகும். இந்த படத்திற்கு கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்களே கதை வசனத்தை எழுதி கொடுத்ததுடன் நடித்தும் கொடுத்தார். சில காட்சிகளை இயக்கியும் இருக்கிறார். பிறகு துரைராஜ், எம் ஆர் சுவாமிநாதன் ஆகியோர் நடித்து அவர்களும் அவர்களின் பங்குக்கு இயக்கி கொடுத்திருக்கிறார்கள். இந்த ஐந்து திரைப்படங்களில் போலி சாமியார் திரைப்படம்தான் மிகவும் அனைத்து மக்களால் ரசித்து பார்க்கப்பட்ட நகைச்சுவை படமாக போற்றப்படுகிறது. இப்படத்தில் பகுத்தறிவாத கொள்கையும் காட்சிகளில் மிளிர்ந்திருக்கிறது. இப்படத்தின் கதை சுருக்கம் என்னவென்றால், தச்சன் ஒருவன் தன் மனைவியுடன் வசித்து வருகிறான். சாமியார் ஒருவர் தாடியுடன் வெளித்தோற்றத்தில் புனிதராகவும் ஆன்மீகவாதியாகவும் பசுந்தோல் போத்திய புலியாகவும் உலா வருகிறார். தச்சனின் மனைவியை அவர் அடைய விரும்புகிறார். இதனை அறிந்த தச்சனின் மனைவி தனது கணவனிடம் இந்த விஷயத்தை சொல்கிறாள். புத்திசாலி தச்சனோ தன் மனைவியை சாமியாரை விரும்புவதைப் போல் நடிக்க சொல்கிறார். சாமியாரும் இதை உண்மை என்று நம்பி தன் ஆசையை நிறைவேற்றிக் கொள்ள தச்சனின் மனைவி வீட்டிற்கு வருகிறான். சாமியார் வரும்பொழுது தச்சன் ஒளிந்து கொள்கிறான். சாமியாருக்கு அழகூட்ட தச்சனின் மனைவி பிரபலமான சவர்க்காரத்தை வழங்குகிறாள். அது உண்மையில் முடிகளை நீக்கும் பண்புகளை கொண்ட மலிவான பொருளாகும். அதனை கொண்டு உடலை தூய்மை செய்த சாமியார் தன் போலி தாடி, தலைமுடி போன்றவற்றை இழந்து அவமானப்பட்டு நிற்கிறான். இப்போது தச்சன் வேறு சில ஆட்களுடன் வந்து சாமியாரை இழுத்துச் சென்று அடித்து உதைக்கிறான். அவமானப்பட்ட போலி சாமியாரோ அனைவரிடம் மன்னிப்பு கேட்டு காலில் விழுந்து வணங்கிவிட்டு ஓடிச் செல்கிறான். இப்படியாக முடியும் இந்த திரைப்படத்தினை அனைத்து ரசிகர்களும் கைத்தட்டி ஆரவாரமாக ரசித்திருக்கிறார்கள்.
தட்சனாக கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்களும் அவரின் மனைவியாக டி ஏ மதுரம் அவர்களும் மிக அற்புதமாக நடித்து அனைவரையும் ரசிக்க வைத்திருக்கிறார்கள். இந்த ஜோடி இந்த படத்தின் மூலம் மேலும் வெற்றி பட ஜோடியாக அங்கீகரிக்கப்பட்டது. நான்காவது படமாக புலிவேட்டை என்ற படமாகும். இந்த படத்தினை கதை வசனத்தை எழுதி இயக்கியதுடன் ஒளிப்பதிவையும் செய்தார் ஆர் பிரகாஷ் அவர்கள். கலையை எஃப் தாகூர் அவர்கள் செய்திருக்கிறார். இப்படத்தில் நடித்த நட்சத்திரங்கள் Dasaratha Rao, Ezhumalai, K N Rajam, K N Kamalam ஆகியோர் மிக சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். இந்த படத்தின் கதைக்கரு என்னவென்றால், புலி வேட்டைக்கு தன் கணவன் செல்வதை ஊர் மக்களுக்கு சொல்லி மகிழும் மனைவி புலியுடன் தன் கணவர் வருவார் என்று சந்தோஷத்துடன் ஊர் மக்களுடன் காத்திருக்கும் பொழுது வேட்டைக்கு சென்ற கணவனுக்கு காது கேட்காமல் போகிறது. புலிக்குட்டி என்று நினைத்து காட்டு பூனைக்குட்டியை தூக்கி கொண்டு ஊருக்குள் நுழையும் கணவனை ஊர் மக்கள் அடித்து தாக்குகின்றார்கள். அதன் பின்பு நடக்கும் நகைச்சுவை சம்பவங்களே இந்த படத்தின் கதையாகும். ஐந்தாவதாக யமவாதனை என்ற படமாகும். இந்த படத்திற்கு கதையை பி கார்வர்ணன் என்பவர் எழுதியிருக்கிறார். இயக்கியவர் ஜித்தன் பானர்ஜி என்பவர் ஆவார். இப்படத்தின் கதை சுருக்கம் என்னவென்றால், அழகற்றவன் அழகான பெண்ணை மணந்து மனைவியை சந்தேகப்படும் கதையம்சத்துடன் எடுக்கப்பட்டிருக்கிறது. மனைவி கணவனை யமவாதனை யமவாதனை என்று புலம்பிக் கொண்டே இருக்கிறாள். கணவன் எப்படி திருந்தினான், மனைவி எப்படி கணவனை மாற்றினாள் என்பதுதான் இந்த படத்தின் கதை கருவாகும். இப்படத்தில் நடித்த நட்சத்திரங்கள் கணேஷ், துரைராஜ், நந்தாராம், நாகலட்சுமி ஆகியோர் மிக சிறப்பாக நகைச்சுவை உணர்வை வெளிப்படுத்தி நடித்திருக்கிறார்கள். இந்த ஐந்து படங்களையும் ஒன்றாக இணைத்து விநியோகஸ்தரான எஸ் எஸ் வாசன் அவர்களுக்கு போட்டு காண்பிக்கப்பட்டது. படத்தை பார்த்து ரசித்தவர் இந்த நகைச்சுவை படத்திற்கு புதிய வகையில் விளம்பர யுத்தியை கையாள வேண்டும் என்று யோசித்தார். ஆங்கில படங்களில் கார்ட்டூன் படங்கள் எப்படி மிளிர்கிறதோ அதை போன்றே கார்ட்டூன் படங்களை சுவரொட்டிகளில் இடம்பெறச் செய்து தமிழகமெங்கும் சுவரொட்டிகளை ஒட்ட வைத்தார். சுவரொட்டிகளை பார்த்த மக்கள் இந்த படத்தினை பார்க்க மிகவும் ஆர்வத்துடன் காத்திருந்தார்கள். அவர்களின் காத்திருப்பை பூர்த்தி செய்யும் விதமாக டிசம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த சிரிக்காதே திரைப்படம் வெளியாகி கிறிஸ்துமஸ், புத்தாண்டு, பொங்கல், தமிழ் புத்தாண்டு வரை இந்த படம் சுமார் நான்கு மாதங்களுக்கு மேல் வெற்றிகரமாக ஓடி வசூலையும் வாரி குவித்தது. இந்த படத்தின் வெற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டுகளின் நடுப்பகுதி வரை தமிழ் சினிமாவில் அதிகமான தொகுப்பு படங்கள் தயாரிக்க வழிவகுத்தது. பின்னர் அது நாகரீகமாக மாறியது.
இந்திய சினிமாவில் முதன் முதலில் ஆர்த்தாலஜி திரைப்படம், அதாவது ஐந்து படங்களின் தொகுப்பு திரைப்படமாக வந்த முதல் திரைப்படம் இந்த சிரிக்காதே திரைப்படம்தான். அந்த பெருமையை தமிழுக்கு பெற்றுத்தந்த எஸ் எஸ் வாசன் அவர்கள் மற்றும் இந்த திரைப்படம் உருவாக காரணமான அனைத்து கலைஞர்களும் போற்றப்பட வேண்டியவர்களே. இதுவரை இந்த சினிமா கொட்டகைக்கு வந்து சிரிக்காதே திரைப்படத்தினை பார்த்து ரசித்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த மற்ற அனைத்து படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நீங்களும் தொடர்ந்து பார்த்து உங்களின் கருத்துக்களையும் ஆதரவையும் வழங்குங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.